அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் கண்டுபிடிக்கலாம். ஆனால் kuladeivam என்ன என்று கண்டுபிடிப்பது பிரசன்னத்தின் மூலியமாக மட்டுமே கண்டுபிடிக்க முடியும். அந்த பிரசன்னத்தை தான் நீங்கள் பார்க்கணும். குலதெய்வத்துக்கும் பிரசன்னம். உங்கள் சுவாமி அம்பாலா, ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, கையில் கத்தி வச்சிருப்பாங்களா, சூளம் வச்சிருப்பாங்களா, ஊர் எல்லையில் வெளியே இருப்பாங்களா, இப்படி எல்லாம் காட்டக்கூடிய பிரசன்ன முறைகளை அடிப்படையாக வைத்து தான் நீங்கள் அந்த தெய்வத்தை கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா அருள்வாக்கு சொல்லக்கூடிய இடங்களுக்கு சென்று நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சார், அப்படி குலதெய்வத்தை கண்டுபிடித்து போய் வழிபட்ட குடும்பங்கள் நிறைய நல்லா இருக்கு, இன்றைக்கி நல்லா இருக்கு. அதனால் குலதெய்வ வழிபாடு எவ்வளோ முக்கியம்னா, ஒரு மனிதனுடைய உடம்புல ரத்தம் எவ்வளோ முக்கியமோ, ஒரு மனிதனுடைய உடம்புல ரத்தம் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் kuladeivam.